அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 50 சென்ட்டு அருமையான காடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மூலனூர் ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கிழமேக்கு நீளம் அதிகமாகவே வருங்க. தெற்கு வடக்கு அகலத்தை விட கிழமேக்கு நீளம் அதிகமாக வருங்க. சமசதுர வடிவில் செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். ஊரடி பூமியாகவுமே வந்துடுதுங்க. ஊர் ஒட்டின மாதிரியே வந்துடும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு சைடு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீதி ஒரு சைடு ஊருங்க, இன்னொரு சைடு எம்டி லேண்டாக தான் வருங்க. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாகவே எம்டி லேண்டாக தான் வருங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் தார் ரோடுங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாம். இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய விலை 20 லட்ச ரூபா ஒரு ஏக்கராக்கு வந்து ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. பட் பார்த்தீங்கன்னா இந்த பூமியோட அரசனோட கவர்மெண்ட்டோட வழிகாட்டி மதிப்பு பார்த்தீங்கன்னா 21,70,000 ரூபா இருக்குதுங்க. நம்ம அந்த அமௌண்ட்டு தான் கணக்கில் காமிச்சு கிரையம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அந்த அமௌண்ட்டுக்கு தான் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டி கிரையம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு என்ஆர்ஐயிலிருந்து வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான லேண்டுங்க. வெளிநாட்டு மணியிலிருந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு இது வந்து உங்களுக்கு சூப்பரான லேண்டுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு லோன் பர்பஸ்க்கு வாங்குறீங்க அப்படின்னாலுமே இது சூட்டபுள் ஆகுங்க. நீங்கள் வாங்கக்கூடிய முதலீட்டோட அமௌண்ட்டுக்கு வீட்டில் எல்லாமே காமிச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சூப்பரான லேண்டுங்க. அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சால்வன்சி பர்பஸ்க்கு இது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி ஒரு ஃபியூச்சர் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரெக்யர்மெண்ட் இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இது உங்களுக்கு சூட்டபிள் ஆகக்கூடிய பூமிங்க. இந்த காட்டை பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.